ஓம் சாந்தி. இன்னைக்கு நாம புதுமை அப்படிங்கிற ஒரு நல்ல குணத்தை பற்றி பார்க்கலாம். புதுமை இது முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியினுடைய ஒரு உந்து சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நவீன உலகத்துல இன்றியமையாத ஒரு அம்சம். ஏன்னா புதுசு புதுசா நம்ம சிந்திக்கணும், புதுசு புதுசா நம்ம செயல்களை செய்யும் பொழுதுதான் நமக்கு மகிழ்ச்சியும் இருக்கும், வாழ்க்கையில முன்னேற்றமும் இருக்கும். இந்த புதுமை அப்படிங்கிறது சமுதாயத்துல எவ்வளோ பெரிய ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. புதுமை அப்படிங்கிறத படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லப்படுது. இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா, நம்மளுடைய பிரச்சனைகளை, சிக்கலை தீர்க்கக்கூடிய திறனை இந்த புதுமை நமக்குள்ளார வளர்க்குது. மேலும் அந்த பிரச்சனையிலிருந்து விலகி இருந்து அந்த பிரச்சனையை பார்க்கக்கூடிய ஒரு திறனும் அதுல வளருது. ஏன்னா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம எல்லாருமே என்ன செய்யறோம், அதுக்குள்ள போய் மாட்டிக்கிறோம். இப்படி வந்துருச்சு, என்ன செய்யறது, எது செய்யறது அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள மாட்டி இருந்து நம்ம யோசிச்சோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகளை என்ன பண்ண முடியாது, தீர்க்க முடியாது. அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம விலகிடணும், சாட்சியா இருக்கணும். சாட்சியா இருந்து நம்ம அந்த பிரச்சனையை பார்க்கும் போதுதான் ஈஸியா இதை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு புது புது ஐடியாஸ், அந்த கிரியேட்டிவிட்டி நமக்குள்ளார வளர ஆரம்பிக்கும். இது போல புதுசு புதுசா செய்யறதுனால சிக்கலான சிக்கல்களுக்கு கூட புதிய தீர்வுகளை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். மேலும் பொருளாதாரத்துல கூட ஒரு செழிப்பான வளர்ச்சியை நம்மளால கொண்டு வர முடியும். இது போல புதுசு புதுசா நம்ம சிந்திக்கிறதுனால, புதுசா செய்யறதுனால நம்மளுடைய வாழ்க்கை தரம் கூட என்ன ஆகுது, புதுமையாகுது, உயருது, வளர்ந்து போகுது. அப்ப இது போல புதுமையான விஷயங்களை நமக்குள்ளார கொண்டு வரணும் அப்படின்னா நிறைய அறிவுகளை நமக்குள்ளார வளர்த்துக்கணும், திறமைகளை வளர்த்துக்கணும். அதுக்கு நிறைய விஷயங்களை நம்ம என்ன செய்யணும்னா கத்துக்கணும். நிறைய நல்ல புக்ஸ் படிக்கணும், நல்ல மனிதர்களுடைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் நம்ம கேட்கணும், நிறைய சொற்பொழிவை நம்ம கேட்கணும், கருத்தரங்குகள் எல்லாம் நம்ம கலந்துக்கும் பொழுது நிறைய கிரியேட்டிவிட்டி, புதுமையை நம்மளால கொண்டு வர முடியும். வரக்கூடிய பிரச்சனைகளை கூட நம்ம பழைய முறையிலேயே கையாளக்கூடாது. பிரச்சனைகளை கூட புதுமையான முறையில நம்ம கையாளணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சுய பரிசோதனை முதல்ல நம்ம செய்யணும். நம்மளுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு புதுமை அப்படிங்கிறது வெளி தோற்றத்துல மட்டும் கிடையாது. நம்ம சிந்திக்கிறது புதுமையா இருக்கணும், நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் புதுமையாக இருக்கணும், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் புதுமையாக இருக்கணும், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் புதுமையாக இருக்கணும், நம்ம நினைக்கக்கூடிய நினைவுகள் புதுமையானதாக இருக்கணும்.
நம்ம பார்க்கக்கூடிய பார்வை எப்படி புதுமையா நம்ம கொண்டு வர்றது? இவ்வளோ காலம் ஒரு மனிதர்களை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா இவங்க வந்து இந்த ஜாதி, இந்த மதம், இவங்க ஏழை பணக்காரங்க அப்படின்னு அந்த உடலை வச்சு வேறுபாடா நம்ம பழமையாக சிந்திச்சுட்டு வந்தோம். புதுமையா சிந்திக்கிறது அப்படின்னா அவங்களும் ஒரு உயிர், அவங்களும் ஒரு ஆன்மா அப்படின்னு புதுமையா நம்ம சிந்திக்கும் பொழுது அவங்களுடைய வேற்றுமை, அவங்க எந்த ஜாதி, ஆண் பெண், எந்த வேறுபாடுமே அதுல வந்து இருக்காது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய மனசுல பாசிட்டிவான எண்ணங்கள் வந்து உருவாக ஆரம்பிக்கும். அப்ப பார்க்கறதுல வந்து புதுமை இருக்கணும், சிந்திக்கிறதுல வந்து புதுமை இருக்கணும். நம்ம யாரை பத்தியாவது சிந்திக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய நல்ல விஷயத்தை மட்டும்தான் நம்ம சிந்திக்கணும். அவங்களுடைய பலகீனத்தையோ தேவையில்லாத விஷயத்தையோ நம்ம வந்து சிந்திக்க கூடாது. அவங்க மேல நம்ம வைத்திருக்கக்கூடிய பாவனை வந்து நல்ல பாவனையாக வந்து இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து புதுமை. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே வந்து சுயநலம் இல்லாததா இருக்கக்கூடாது. மற்றவங்க பிறர் நலன் கருதக்கூடியதாக மட்டும்தான் இருக்கணும். நம்ம எந்த ஒரு செயல், ஈவன் ஒரு சின்ன செயல் செய்தாலும் இதன் மூலமாக மற்றவர்களுக்கு எந்த விதத்துல நன்மை ஏற்படும் அப்படின்னு நம்ம யோசிச்சு புதுமையா நம்ம கிரியேட் பண்ணி அந்த செயலை செய்யும் பொழுதுதான் செயல்கள்ல வந்து அது புதுமை ஏற்படுது. சுயநலத்துக்காக மட்டும் நம்ம வந்து செயலை செய்யறதுனால நமக்கு எந்த பலனுமே வந்து கிடைக்க போறதே இல்லை. நம்ம நினைக்கக்கூடிய நினைவுகள்ல வந்து புதுமை இருக்கணும். இப்ப நம்மளுடைய மனசுல ஏதோ ஒரு கவலை வருது, கஷ்டம் வருது அப்படின்னா இதை யாருக்கிட்டையாவது நம்ம போய் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு வந்து ஏதோ மனிதர்கள் கிட்ட போய் நம்ம ஷேர் பண்றோம். நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட வந்து நம்ம போய் சொல்றோம். இது காலகாலமா நம்ம வந்து செய்துகிட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். ஆனா இதனால ஏதாவது ஒரு தீர்வு ஏற்படுதா அப்படின்னா இல்லவே இல்லை. இப்போ உண்மையிலேயே மனதில் நினைக்கக்கூடிய விஷயத்துல கூட நம்ம என்ன பண்ணணும், புதுமையை வந்து கொண்டு வரும் பொழுதுதான் சொல்யூஷன் வந்து நமக்கு கிடைக்கும். எவ்வளவு காலம் மனிதர்கள் வந்து நம்ம நினைச்சிட்டு வந்தோம். இப்ப புதுமையா நம்ம யார நினைக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒரு ஆத்மாக்கள். ஆத்மாவுடைய தந்தை அவரு நமக்கு வந்து தந்தையாகவும் இருக்காரு, நம்மளுடைய நண்பனாகவும் இருக்காரு, நம்ம எல்லா உறவுகளாகவும் அவர் தான் இருக்காரு. இறைவன் அவரு ஜோதியாக இருக்காரு. அவரோட நம்மளுடைய மனதனுடைய உறவை இணைச்சி அவரை நம்ம நினைக்கும் பொழுது, நம்ம மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை அவர்கிட்ட நம்ம சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய வாழ்க்கையுமே வந்து புதுமையாக வந்து மாறும். ஸோ இது போல நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம புதுமை தன்மையை நம்ம கொண்டு வருவோம். நல்லது. ஓம் சாந்தி.